ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஏற்கனவே கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின் நம்ம வந்து Shortcut பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நீரில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ்க்கான Shortcut தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ நீரில் கரையக்கூடிய வைட்டமினை பொறுத்தவரையிலும் பி மற்றும் சி இது ரெண்டும் தான் வந்து நீரில் கரையக்கூடிய வைட்டமின் அப்படின்னு பார்த்தோம். பின்னு போறப்போ வந்து பார்த்தீங்கன்னா B1, B2, B3, B5, B12 அப்படின்னு சொல்லிட்டு அதே நம்ம என்ன பண்றோம், நிறைய டைப்பாக வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த ஏற்கனவே உங்களுக்கு அந்த Shortcut இதுவாக இருக்கும். இப்போ இந்த Shortcut டை நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அப்படியே நீங்கள் லைனாக ஞாபகம் வச்சுக்கிற போல தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, விட்டமின் B1. Vitamin பியோட இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தயமின் அப்படின்னு சொல்றாங்க. விட்டமின் பியோட இன்னொரு பேர் என்னதுங்க? தயமின் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ B1 அப்படின்றத நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா பேரிக்கா 1 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரே ஒரு பேரிக்கா பெரிக்கிறதுக்காக என்ன பண்றான், தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அவன் ஃப்ரெண்டு கிட்ட கெஞ்சுறான். அப்ப தயவு செய்து அப்படின்னா தயமின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் என்ன பண்றான், மேலே ஏறி பேரிக்காவை பெரி பெரின்னு பெரிக்கிறான். இதாங்க உங்களுக்கான Shortcut, பெரி பெரின்னு பெரிக்கிறான். அப்போ ஒரு பேரிக்கா தயவு செய்து பெரிடான்னு சொல்றாங்க, பெரி பெரின்னு பெரிக்கிறான். அப்ப பேரிக்கா ஒன்னோட இன்னொரு பேர் தயமின், பெரி பெரின்னு பெரிக்கிறான்னு சொன்னா அப்ப பெரி பெரி அப்படின்றதா வந்து அதனோட குறைபாட்டு நோய். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா அவன் கண்டினியூ பிரச்சனை இருந்தாலும் அவனோட நரம்புகள் வந்து சிதைவு ஏற்பட்டு கீழே இறங்கிடுறான். ஒரே ஒரு பேரிக்கா தான் பிரிச்சான். ஆனா எங்க ரெண்டு பேருக்கு இருக்கிறதுனால எங்களுக்கு ரெண்டு பேரிக்கா வேணும். அதனால என்ன பண்றானுங்க, மறுபடியும் பெரிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றானுங்க, ஒரு ரீபிளான் பண்றானுங்க. ஓகேங்களா? அப்போ பிளான் 2 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. B2னா பிளான் 2, ரீபிளான் பண்றான்னு சொல்றேன். ஓகேங்களா? அப்ப ரீபிளான் அப்படின்னா ரிபோஃப்ளோவின். ஓகேங்களா? ரீபிளான் தான் ரிபோஃப்ளோவின். ரீபிளான்ல என்ன யோசிக்கிறானுங்க, டேய் நீ மறுபடியும் மேலே ஏறி போ, மறுபடியும் என்ன பண்ணு, மேலே ஏறி போய் பறிச்சு கீழே போடுறா அப்படின்னு சொல்றானுங்க. அவன் கீழேயா அப்படின்னு கேட்கறான். ஆமாங்க அப்படின்றாங்க. ஓகேங்களா? அப்ப என்ன சொல்றானுங்க, மேலே ஏறி போன்னு சொன்னாங்க. அப்ப ஏறி போ, இங்க பாருங்க, எரிப்போ பிளாவினோசிஸ். ஓகேங்களா? அப்ப எரிப்போ பிளாவினோசிஸ், மேல ஏறி போ அப்படின்னு சொல்றான். ரெண்டாவது பேரிக்கா பிரிக்கிறதுக்கு எங்கடா போறேன்னு கேட்டா கீழே போடுறேன்னு சொல்றான். அப்ப கீலியாசிஸ், கீழேயா போடுறேன்னு கேக்குறான் இல்லையா? அப்ப அதனோட இன்னொரு பேர் கீலியாசிஸ். ஓகேங்களா? இது அப்படியே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி கீழே போடுறப்ப என்ன ஆகி போச்சுன்னா வாய் மேலேயே வீதிச்சுங்க பேரிக்கா. அப்போ உதட்டுனா வீங்கி வாய் ஓரங்கள்லாம் பொழந்துக்கிச்சு. ஓகேங்களா? பிளந்த உடனே அவன் என்ன பண்ணான், டாக்டர் நர்ஸு கூட்டின்னு போனோம் இல்லையா, ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனோம் இல்லையா? அப்போ அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு என்ன பண்றாங்க, பெட் நம்பர் 3ல படுக்க வைக்கிறாங்க. ஓகேங்களா? பெட் நம்பர் 3ல வந்து படுக்க வைக்கிறாங்க. அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, நர்ஸுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 லெட்டர் B3 அப்படின்னா பெட் நம்பர் 3ல வந்து படுக்க வைக்கிறாங்க. நர்ஸை வந்து பாக்குறாங்க. நர்ஸை பார்த்துட்டு நீ அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வரியோ, ஓவரா சீன் போடுவியா அப்படின்னு சொல்றாங்க நர்ஸு. ஓகேங்களா? அப்ப நீயா சீன் போடுவியா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப B3யோட இன்னொரு பேர் வந்து பாத்தீங்கன்னா நியாசின் அப்படின்றது தான். ஓகேங்களா? சரி, அப்புறம் என்னடான்னு சொல்லி செக் பண்ணி பாக்குறப்ப டே பெல்லு எங்கடா காணோம், ஸோ வாயில இருந்த பெல்லுலாம் எங்க காணோம் அப்படின்னு, ஏன்னா வாய் மேலே விதிச்சு இல்லையா பேரிக்கா, அதனால பெல்லுல வந்து உடஞ்சு போயிட்டு இருக்கு, பெல்லு எங்கடா காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பெல்லாக்ரா. அப்ப அதனோட குறைபாட்டு நோய் வந்து பெல்லாக்ரா. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்க என்ன புரியுதுங்களா இது?
B3னா பெட் 3ன்னு சொன்னேன். நியாசின் போடுவியான்னு நர்ஸு சொல்றாங்க. பெல்லியாங்கடா காணுன்னு சொல்றாங்க, பெல்லாக்ரா. அப்போ அதனோட குறைபாட்டு நோய் வந்து என்னதுங்க? பெல்லாக்ரா. அவன் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு ஞாபகம் மாத்தி ஆயிடுச்சு, நான் மறந்துட்டேன், வாயில இருந்ததால மறந்துட்டேன், எனக்குதுன்னு தெரிலன்றான். அது அதனோட அறிகுறி. ஓகேங்களா? சரி, ஓகே. என்ன பண்றாங்க, ஒரு 5 நாள் வந்து அவனை ரெஸ்ட் வச்சுட்டு 5 நாளுக்கு அப்புறம் அவனை என்ன பண்றாங்க, வெளியே அனுப்புறாங்க. 5 நாளுக்கு அப்புறம் அவனை என்ன பண்றாங்க, வெளியே அனுப்புறாங்க. அப்ப B5. So B5 வந்து பார்த்தீங்கன்னா 5 நாளுக்கு அப்புறம் அவனை அனுப்புறப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, அவங்க ஃப்ரெண்டு டாக்ஸி புக் பண்ணி கூப்பிட்டு வராங்க. சரி, டாக்ஸி புக் பண்ணி கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுவோம், இவனை அனுப்பி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸி புக் பண்ணி கூப்பிட்டு வந்து அவனை மாடி மேலே ஏத்துறாங்க. ஓகேங்களா? அப்போ B5 அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 நாளுக்கு அப்புறம் டாக்ஸி புக் பண்றாங்க அப்படின்னு சொன்னப்ப ஃபைரி டாக்ஸின், டாக்ஸி அப்படின்ற வேர்டு தான் உங்களுக்கு வந்து க்ளூ வேர்டு, அதனோட இன்னொரு பேர். அவன் என்ன பண்றாங்க, டாக்ஸின்னு தெரியுமா, மாடி மேலே ஏத்துறாங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? அப்ப டெர்மாடிட்ஸ், மாடின்னு வருது பாருங்க, டெர்மாடிட்ஸ் அப்படின்றத வந்து அதனோட க்ளூ வேர்டு. ஓகேங்களா? அப்ப இதான் அதனோட அறிகுறி. ஸோ மாடி மேலே அவனால ஏற முடியலன்னு சொல்றான். ஏன்னா அவனோட ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் நரம்பெல்லாம் குறைபாடு ஆகி போச்சு. ஓகேங்களா? சரி, இவனுக்கு இப்படி இருக்கிறதுனால இவன் என்ன பண்ணணும்? ஸோ கோபால்ன்றவன் என்ன பண்றான், ஒரு 12 நாள் கழிச்சு, 5 நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டலில் வரான். ஒரு 12 நாள் கழிச்சு கோபால் என்ன பண்றான், அவனோட செயினை விற்று மீன் வாங்கின்னு வரான். சரி, ஃப்ரெண்டு பிடிக்கிறானே, அவன் வந்து என்ன பண்ணுவான், நல்லா சாப்பிட வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண வரான், மீன் வாங்கின்னு வரான். அப்படி அந்த மீனை பார்த்தா அது வந்து அந்த மீனுக்கு ரத்த சோகை இருக்குது, அது எப்படிடா சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுடுறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதை நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்னடா இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட்டான்ற மாதிரி ஞாபகம் இருக்கும். ஆனால் நீங்கள் ஆப்ஷன் பார்க்குறப்ப கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஏன்னா நான் இந்த ஷார்ட்கட் தான் வச்சு எக்ஸாமில் அப்ளை பண்ணுறேன், கண்டிப்பாக எனக்கு ஞாபகம் வருது. நான் கொஸ்டினை கரெக்டாக ஆன்சர் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன போல B1னா பேரிகா 1 தயவு செய்துன்னு சொல்றாங்க. அப்போ தயமின் அப்படின்றது அதனோட இன்னொரு பேர். மேலே ஏறி பெரி பெரின்னு பெரிக்கிறான்னு சொன்னேன். அப்போ பெரி பெரி அப்படிதான் அதனோட குறைபாட்டு நோய். அடுத்து B2 அப்படின்றது ரீபிளான் பண்றானுங்க, ரிபோப்ளோவின். ஏறி போடா மேலே கீழே போடுறான்றாங்க. அப்போ ஏரிபோ பிளாவினேசிஸ், அப்போ கீழே போடுறான்றாங்க கீலியாசிஸ். ஸோ அதனால வாய் மேலே வீழ்ந்ததுன்னு சொன்னேன். அப்போ B8 3ல போய் அவனை படுக்க வைக்கிறாங்க. நியாசின் போடுவியான்னு நர்ஸு சொல்றாங்க. அப்போ நியாசின். பெல்லியங்கடான்னு கேட்கறாங்க, பெல்லாக்கரா அதனோட குறைபாட்டு நோய். அடுத்து 5 நாள்ல டாக்ஸி புக் பண்ணி கூட்டின்னு வராங்க. அதனோட வேறு பெயர் பைரிடாக்சின். இப்போ மாடி மேலே ஏற சொல்றாங்க, அதனால ஏற முடியலன்னு சொல்றான். அப்போ டெர்மாடிட்ஸ். ஓகேங்களா? அதனோட குறைபாட்டு நோய். அடுத்து 12 நாள் கழிச்சு கோபால் வந்து என்ன பண்றான், சைனு வித்து மீன் வாங்கிட்டு வரான். அப்ப சைனு கோபால் அமைன் அப்படின்றது அதனோட இன்னொரு பேரு. அந்த மீனுக்கு ரத்த சோகை இருக்கு. அப்ப விட்டமின் B2ஓட குறைபாட்டு நோய் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகை. ஓகேங்களா? ஸோ இதுவரை நீங்க ஞாபகம் வச்சுங்க. விட்டமின் சியை வந்து நீங்க தனியா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ விட்டமின் சியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா அதனோட இன்னொரு பேர் வந்து என்னதுங்க, அஸ்கார்பிக் அமிலம். விட்டமின் சியோட இன்னொரு பேர் என்னது, அஸ்கார்பிக் அமிலம். அதே கூட என்ன பண்ணலாம், தனியாக கூட ஒரு கொஸ்டினா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விட்டமின் சியோட இன்னொரு பேர் அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ அப்போ அஸ்கார்பிக் அமிலத்தால் ஏற்படக்கூடிய குறைபாட்டு நோய் வந்து என்னதுங்க, ஸ்கர்வி. ஓகேங்களா? ஸ்கர்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பல் ஈர்கள்ல என்ன ஆகினே இருக்கும், ரத்தம் வந்து என்ன ஆகினே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து ஸ்கர்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுதான் வந்து நீரில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ்க்கான வேறு பெயர்கள். நான் உங்களுக்கு ஆல்ரெடி Shortcut ரிவிஷனும் வந்து பண்ணிட்டேன். ஸோ மேலே நம்ம என்ன பண்ணிட்டோம், கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்ஸும் பார்த்துருந்தோம். இது நீரில் கரையக்கூடிய வைட்டமின் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா மற்றொரு பெயர்கள் கேட்கலாம், அந்த வைட்டமின்ஸோட வேறு பெயர்கள் கேட்கலாம். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதனோட நோய்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் அது நீங்கள் நல்லா வச்சுக்க. நான் அறிகுறிகளோட உங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், Shortcut வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன், டிசீஸ் அடுத்து ஹியூமன் டிசீஸ்க்கும் உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், ஒரு Shortcut ஓட உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருவேன். அதனால் உங்களுக்கு நீங்கள் வந்து சயின்ஸை பொறுத்தவரை நீங்கள் பயப்பட தேவையில்ல, உங்களுக்கு வந்து அது இன்னும் ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எங்கெல்லாம் சயின்ஸில் உங்களுக்கு Shortcut கொடுக்க முடியுமோ அதை நான் கொடுத்து நான் உங்களுக்கு வந்து இது பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் நீங்கள் இந்த ரெண்டுமே நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த Shortcut டை இங்கேருந்து கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆல்ரெடி இந்த இடத்துல தான் வந்து கொஸ்டின்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் நான் ஒரு டைம் சொல்லிடுறேன் பாருங்க, ரிவிஷன் வேகமாக பண்ணிடுறேன். விட்டமின் B1 அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பெரிக்கா 1 தயவு செய்துன்னு சொல்றாங்க, பெரி பெரின்னு பெரிக்கலாம். அப்போ B1ஓட வேறு பெயர் தயமின், பெரி பெரி அப்படின்றது அதனோட குறைபாட்டு நோய். அடுத்து ரீபிளான் பண்றானுங்க. B2னா ரிபோஃப்ளோவின். ஸோ ஏறி போய் மேலே பெரிடான்றாங்க, ஏறி போ பிளாவின் ஆசிஸ், கீழே போறான்றாங்க கீழே ஆசிஸ். ஸோ அதனால என்ன ஆகுது, வாய் மேலே விழுந்தது பலந்ததுன்னு பார்த்தோம். விட்டமின் B3 அப்படின்றது பெட் 3, அதனோட இன்னொரு பேர் நியாசின் போடுவேன்னு சொல்றாங்க, நியாசின். அப்போ அதனோட பெல்லு எங்கடான்னு கேட்கறாங்க, பெல்லாக்ரா அப்படின்றது அதனோட குறைபாட்டு நோய். அடுத்து 5 நாள்ல டாக்ஸி புக் பண்ணி அவனை கூட்டு வராங்க, மாடி மேலே ஏற முடியலன்னு சொல்றான். அப்போ B5னா பைரிடாக்சின், மாடி மேலே ஏற முடியல டெர்மாடிட்ஸ். அடுத்து விட்டமின் B12 வந்து பார்த்தீங்கன்னா சைனோ கோபாலாமின். இது வந்து பார்த்தீங்கன்னா சைனு வித்து மீன் வாங்கின்னு வரான் கோபாலன்னு சொன்னேன். ஸோ அந்த மீனுக்கு வந்து ரத்த சோகை இருக்குன்னு சொன்னேன். அப்போ விட்டமின் B12ஓட இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைனோ கோபாலமின், அது வந்து ரத்த சோகை இருக்கு. ஸோ விட்டமின் சி வந்து இன்னொரு பேர் வந்து அஸ்கார்பிக் அமிலம். ஸோ அதனால ஏற்படக்கூடிய நோய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்வி. ஓகேங்களா? ஸோ அந்த நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற பழங்கள் வந்து சாப்பிட்றப்போ இந்த ஸ்கர்வி நோய் வந்து நம்மளுக்கு வந்து சீராகும். ஏன்னா விட்டமின் சி சேர்ந்து அதில் அதிகமாக காணப்படுது. நம்ம மேலேயே பார்த்தோம், நெல்லிக்காயில ஆரஞ்சை விட அதிகமான விட்டமின் சி இருக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.